வணக்கம். அதாவது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குறிஞ்சிப்பாடியில் பேருந்து நிலையத்தில் புதிதாக திறக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் கடைகள்லாம் வந்து ஏலம் விடப்பட்டாங்க. சந்தோஷமான விஷயம். ஒரு கடை ஏலம் விடுறாங்கன்னா ஒரு பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு பேரூராட்சி நிர்வாகம் எப்படி ஏலம் விடுறாங்க தெரியுமா? ஏற்கனவே வந்து குறிஞ்சிப்பாடியில் எந்த கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு எல்லாமே, அதாவது சைக்கிள் ஸ்டாண்டில் ஆரம்பித்து எந்த ஒரு ரோடு கான்ட்ராக்டு, பாதாள சாக்கடை எதாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த ஆளுங்கட்சி கவுன்சிலரை மீறி வேறு யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க பொதுமக்கள். இன்னொன்று என்னென்னா, எந்த ஒரு கான்ட்ராக்டு ஏலம் விடுறதும் எந்த கட்சிக்காரங்களுக்கும் தெரிவிக்க மாட்டாங்க. பேரூராட்சியில் என்ன நடக்குதுன்றது பேரூராட்சியில் இருக்கிற அங்கே இருக்கிற அங்கே அந்த ஸ்டாஃபு, அங்கே இருக்கிற கவுன்சிலர் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, ஏதோ செய்கிறாங்க. அதில் நம்ம அவங்க வந்து இந்தியாவின் நம்பர் 1 நாடு இது தமிழ்நாடு, அவங்க வந்து அவங்கள பற்றி பேசினா அப்புறம் சில பேருக்கு கோவம் வரும். என்னோடய கேள்வி என்னென்னா, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஒரு குறிஞ்சிப்பாடியில் என்னுடைய கேள்வி, ஒரு ஏலம் விட்றீங்க, குறிஞ்சிப்பாடியில் 41 கடைக்கு இன்றைக்கி ஏலம் விட்றீங்க, இது வந்து ஒரு நேர்மையான ஏலமா இது? உங்கள் ஒவ்வொரு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஏதோ வந்து இன்னமும் வந்து இந்த ஓட்டு வாங்குறதுக்கு இந்த இடைத்தேர்தலில் ரூமில் அடைச்சி வச்சு சாப்பாடு போட்டு ஓட்டு வாங்குவாங்கள்ல, அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேற்றே வந்து ஒரு 12 பேரை செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பழைய கடைக்காரங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, நல்ல விஷயம். என்னோட கேள்வி என்னென்னா, ஒரு ஏலம் 41 கடைக்கு விட்றீங்கன்னா ஒரே நாள் பழைய கடை யார் யார் வச்சுருந்தாங்க அவங்க எல்லாம் வந்து கலந்துக்குங்க, அவங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே கொடுங்க, 2 லட்ச ரூபாய் டிடி எடுக்கணும், அந்த டிடி எடுத்து கொடுங்க. அவங்களுக்கு எந்தெந்த வரிசையில் எந்தெந்த முன்னுரிமை கொடுக்கப்படும் பழைய கடை வச்சுருக்கவங்களுக்கு, அதுதான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு ஏலம் வெட்டுறது. அடுத்தது அவங்க வாடகை எவ்வளோ எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணணும், அதை விடணும். ஆனால் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஒரு 12 பேருக்கு ஏலத்தை கொடுத்துட்டு ஏலம் முடிஞ்சு போச்சு, அடுத்து 2ஆம் தேதி 4ஆம் தேதி ஒரு ஏலம் விடுவோம். அதாவது புதுசாக யார் கடை வைக்கிறந்தாலும் மாற்று கட்சிக்காரர்கள் யாராவது பொறுப்பாளர் இருந்தாலும் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கேளுங்க அப்படின்னு. இப்போ நேற்று நடந்தது இல்லை, இன்றைக்கி யாருக்கு கொடுக்கணுன்றதை நேற்றே முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த 2ஆம் தேதி 4ஆம் தேதியும் அதே மாதிரி நடக்க போகுது. அன்னைக்கு போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, கடை முடிஞ்சு போச்சு, எல்லோரும் கொடுத்துட்டோம். இது ஒரு ஏலமா இது? இந்த குறிஞ்சிப்பாடி தொகுதியில் உள்ள 2 லட்சம் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன் இது ஒரு ஏலம்? அங்கே பூ கடை வச்சுருந்தவன் குறிஞ்சிப்பாடில் அதே பேருந்து நிலையத்தில் பக்கத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து இன்றைக்கி வந்து அதாவது அரசியல் அதிகாரத்தை எதிர்த்து பேச முடியல அவங்களால.
நம்ம எங்கே போய் பேசினா அடைக்கிடுவாங்க, உடைக்கிடுவாங்க, பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இப்போ அவங்களாம் எங்கே கடை வைப்பாங்க? இந்த ரோட்டோரத்தில் இடிச்சிங்களே ஒரு 20 கடை, அவங்களாம் எங்கே போவாங்க இப்போ சொல்லுங்கள் பார்க்கும்? வாழ்வாதாரம் இல்லாமல் இதெல்லாம் ஒரு ஏலமா இது? இதுக்கு இது நீங்கள் எல்லா கான்ட்ராக்டும் நீங்களே எடுத்து பண்ணுறீங்களே, அந்த மாதிரி விட்டு போயிடலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் முக்கியமானவங்க மட்டும் கடை கொடுக்க போகிறேன்னு. என்னையா இது? ஒரு ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள். கேள்வி கேட்குறதுக்கு ஆள்.